இன்றைய முக்கிய செய்திகள் தமிழ்நாட்டிற்கு சர்வதேச முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்று அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ளார் திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் தொடர்ந்து அவதூறு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் இதில் பங்கேற்குமாறு தொழிற்சங்கங்களுக்கு அரசு அழைப்பு விடுத்துள்ளது வேளாங்கண்ணை திருவிழாவிற்கு சிறப்பு ரயில்கள் மற்றும் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பொது இடங்களில் அனுமதி பெற்று கட்சி கொடி ஏற்ற வேண்டும் என்று தாவேக்கா நிர்வாகிகளுக்கு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது சென்னை மாநகராட்சி பகுதியில் கேப்பாரிட்டு கிடைந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்களை மாநகராட்சி நிர்வாகம் அகற்றியுள்ளது ஜிப்மரில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள எம்பிபிஎஸ் இடங்களுக்கு இந்திய மருத்துவ கவுன்சில் மூலம் தேர்வான மாணவர்களுக்கு கலந்தாய்வு நேற்று தொடங்கிய நிலையில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவை விமான நிலையத்தில் ஜார்ஜாவில் இருந்து கடத்தி வரப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்து கைப்பற்றினர் இரண்டு நாள் நடைபெற்ற முருகன் முத்தமிழ் மாநாடு நிறைவு பெற்றது மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்று தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆறு தடகள வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது விழுப்புரம் அருகே தென்பண்ணை ஆற்றின் குறுக்கே எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட அணை விரைவில் திறக்கப்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் இன்று அமெரிக்க புறப்பட்டு உள்ள நிலையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் நானும் எப்பொழுதும் நண்பர்களாகவே இருப்போம் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார் ஒகே படகு சவாரி மற்றும் அருவியில் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இருபத்தி ஐந்து சுங்கச்சாவடிகளில் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்து முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை கட்டண உயர்வு அமல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் கொளத்தூர் ராயபுரம் உள்ளிட்ட இடங்களில் நூற்றி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் அமைச்சர் துரைமுருகன் எனது நீண்டகால நண்பர் என்றும் அமைச்சர் துரைமுருகன் உடனான எனது நட்பு எப்பொழுதும் போல் தொடரும் என்றும் சென்னை விமான நிலையத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் மாமல்லபுரத்தில் தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நவீன பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது வேளாங்கண்ணியில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னை பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று உயர்த்தப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கட்டணம் நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார் தனியார் துறை வேலைவாய்ப்பின் மூலம் தமிழ்நாட்டில் இரண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது ரேஷன் கார்டு வழங்குவதில் எவ்வித தாமதமும் இல்லை என்றும் தகுதியுள்ள அனைவருக்கும் புதிய கார்டுகள் விரைவில் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் சக்ரபணி அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை மாநகராட்சியின் நம்ம மெரினா நம்ம பெருமை என்ற விழிப்புணர்வு இயக்கத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்